நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro Nambikkai Jothidar. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மேயரமான நக்கரமாடு கெடுத்த கதை இல்லைங்க, நக்கரமாட நக்கரமாடு கெடுத்த கதை. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம். ஒரு ராசியில 3 பேருமே சம்பந்தப்பட்டிருக்க ஒரு கேஸ் ஹிஸ்டரின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னாக்கா இப்ப தனுசு ராசி வந்து ஹிட் லிஸ்ட்ல இருந்துகிட்டு இருக்குது டாப் 10ல. அதுவும் இப்ப பர்டிகுலரா பாத்தீங்கன்னாக்கா கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி நல்லா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, அதுவுமா பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏடாகுடம் ஒரு விபரீதம். ஏன்னாக்கா அன்னைக்கு பிளானட் சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னாக்கா சந்திர பகவான் துலாம் ராசியில விசாக நட்சத்திரம் அன்னைக்கு, ராகு பகவான் மீனத்துல சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல, செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம், சனி பகவான் மூல திரிகோணஸ்தானம் கும்பத்துல, சுக்கிரன் சொல்லி வச்ச மாதிரி மகரத்துல, சூரியன் உங்க தனுசு ராசியிலேயே, புதன் விருச்சிகத்துல, ராசிநாதன் குரு பகவான் 6ல ரிஷபத்துல மறைவு, 10ன்ற கர்மஸ்தானத்துல கேது பகவான். சோ ஒரு 29 வயது பெண், சென்னையை சேர்ந்தவர்கள், மீனாட்சி, பூராட நட்சத்திரம், 29 வயசு. 29 வயசுனாலும் பாக்குறதுக்கு அப்படி வந்து ஒரு கெத்தா, வெயிட்டா, ஹைட்டா, ஒரு மப்பு மந்தாரமா கொத்து முளையுமா இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி. 30 வயசு ஹீரோ, மூல நட்சத்திரம், மோகன்ராம். பேரு பாருங்க மோகன்ராம். மோகன் பேர் வந்தாலே காதல் மன்னன் தான் போல இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா நட்பாகி காதலாகி கசிந்துருகி ஒரு வீடு எடுத்து தனியா போய் குடும்பம் நடத்துற அளவுக்கு லிவிங் ரிலேஷன்ஷிப்ல அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா ஒருத்தர் மேல் ஒருத்தர் உள்ள ஒரு ஈர்ப்பு. அதுவும் ரெண்டு பேருமே தனுசு ராசியில சொல்லி வச்ச மாதிரி, ஒண்ணு மூலம் ஆண் மோகன்ராம, இந்த அம்மா 29 வயசு மீனாட்சி பூராடம், சுக்கிரனுடைய சாணம் வாங்கின நட்சத்திரமாச்சே. சுக்கிரன் சுண்டி இழுக்கணுமே, சுக்கரகலை சுத்தி அடிக்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சுக்கரகலை மூஞ்சில தாண்டவம் ஆடுதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. நீ ஏற்கனவே மீனாட்சி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சரியான ஃபிகர். இதுல சுக்கிரனுடைய சாணம் வாங்குற நட்சத்திரம் அப்படின்றதுனாலயே இந்த மாதிரி பெண்கள்னா பாத்தீங்கன்னாக்கா மேக்கப் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா இவங்களுடைய ஜென்ம நட்சத்திரமே பூராடமாச்சே. அதனால சுக்கரக்கலை ஏற்கனவே அங்க தாண்டவமானோம். இதுல இவங்க லைட்டா மேக்கப் போட்டாலே அது பிரகாசமா கொழுந்து விட்டு எரியும். இதுல கொஞ்சம் மேக்கப்னா கொஞ்சம் ஏடாவடமா பண்ணிட்டாங்கன்னாக்கா அவ்வளவுதான். சோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நேரத்துல மோகன் ராம் எப்படி வந்து மாட்டாத இருப்பாரு, காதல் வலையில விழாம இருப்பாரு.
காதல் வலையில விழுந்தாரு. விழுந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு இனிதான ஒரு இல்லறம், ஒரு இன்பமான ஒரு இல்லறம், ஒரு சிற்றின்பமான ஒரு இல்லறம் அப்படியே போயிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து பேரின்பம் ஆக முடியாது. ஏன்னா இது வந்து கள்ளக்காதல் ஜோடி இல்ல, இவங்களுக்கு நதி மூலம் ரிஷி மூலம் என்னன்றது கிடையாது. இது வரைக்கும் கொஞ்சம் ஏறக்குறைய கொஞ்சம் கரெக்டா தான் போயிட்டு இருந்தது. ஏன்னாக்கா ஒருத்தனுக்கு ஒருத்தி கள்ளக்காதலா இருந்தாலும் அந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த ஒரு பாண்டிங், அந்த ஒரு பைண்டிங்ல, அந்த ஒரு கட்டுப்பாட்டோட அப்படியே ஒரு கௌரவமா அப்படியே போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இவர் வேலையை இவர் பாக்குறது, அந்த அம்மா வேலையை அந்த அம்மா பாக்குறது. சாயங்காலம் வந்தாங்கன்னாக்கா ஆடல் பாடல் கொண்டாட்டம் தான் அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருந்தது. சோ இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா வில்லன் மாதிரி பாலச்சந்திரன் உள்ள வந்துட்டாரு. பாலச்சந்திரன் அவருக்கு 40 வயசு. அவரும் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம். அவர் என்ன பண்ணுவாரு, அவர் சிவனேன்ட்டு ஃப்ரெண்டு மோகன் ராம பாக்குறதுக்காக வந்தாரு. டாஸ்மாக்ல மீட் பண்ணாங்க, சரக்கு போட்டாங்க. போட்ட உடனே கேவி கேவி அழுதாரு. ஏன் மச்சான் ஏன் அழுகுற அப்படின்னாரு அவரு. இல்லடா மாப்பிள, சொத்து போச்சு, சுகம் போச்சு, ஆஸ்தி போச்சு, பாஸ்தி போச்சு, அந்தஸ்து போச்சு, கௌரவம் போச்சு, எல்லாம் போச்சுடா. ஏன் என்னடா ஆச்சு? எல்லாத்தையும் புடிங்கிறாடா என் ஒய்ஃபு, என் முன்னாட்டி புடிங்கிறன வந்து வெறும் கையோட வெறும் அளவா அனுப்பி விட்டாடா, ஏன் அப்படி பண்ண அப்படின்னு. இல்லடா நான் என்னடா பண்ணிட்டேன், நானு டெய்லி கொஞ்சம் சரக்கு போடுவேன், பத்தாவதுக்கு ஒரு 2 கீப்பு வச்சிருந்தேன் நானு, இவ்வளவுதான்டா மேட்ரு. இதை பார்த்துட்டு இப்படி டென்ஷன் ஆகிட்டு நான் அனுப்பி விட்டா, எல்லாத்தையும் புடிங்கன்னு நான் வந்து கட்டின துணியோட அனுப்பி விட்டா, என்னடா பொண்டாட்டியை கட்டின துணியோட அனுப்பி விட்டா மாதிரி உன்னை போய் கட்டின துணியோட அனுப்பி விட்டான்றது பெருமையா சொல்றியடா, பெருமை இல்லடா, வெந்து போய் சொல்றேன்டா, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி இப்ப இங்க எப்படி வந்த அப்படின்னு, என்ன பண்றது, ஏதோ கிடைச்ச வேலையை அப்படி பாத்துக்கிட்டு இருக்கேன் நானு. ஹோட்டல்ல சர்வரா இருந்தேன், கிடைச்ச காசுல இன்னைக்கு வந்தேன். அந்த ஹோட்டல்ல நீ மறுபடியும் சரக்க போட்டு பணம் வச்சுக்குவாங்களா? இல்ல வேலை போயிடுச்சு இன்னைக்கு. ஏன் சரக்க போட்டு சாயங்காலம் தாங்க முடியல, ஃபீலிங் அதிகமாயிடுச்சு. கொண்டாட்டி நினைச்சு ஒரு வேதனையில சரக்க போட்டு போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் ரவா தோசை கேட்டான், மாஸ்டர் கிட்ட போயிட்டு ரவா தோசை ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவன் ரவா தோசையை போடுறதுக்குள்ள இவன் வந்து உயிரை எடுத்துட்டான் வந்த கஸ்டமரு. என்னாச்சு ரவா தோசை, என்னாச்சு ரவா தோசை அப்படின்னா, இருங்க சார் வந்துரும் சார், இருங்க சார் வந்துருங்க சார். நானும் குடிச்சு புட்டு குடிக்காத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா டென்ஷன் ஆனா தெரிஞ்சிருமே, வாடை அடிச்சிருமே, காட்டி கொடுத்துருமே அப்படின்றதுக்காக நடிச்சுக்கிட்டே இருந்தேன் நானு. இவன் வந்து தோசையை காணோம் தோசையை காணோம் துடிச்சுக்கிட்டு இருந்தான். இதுக்கு நடுவுல பார்த்தாக்கா அவன் பொண்டாட்டி வந்து இட்லி கேட்டிருந்தான். இட்லி வந்து ரெடிமேடா இருக்கிறத வச்சு கொண்டாந்து அவளுக்கு கொடுத்துட்டேன். அவ சாப்பிட்டே முடிச்சுட்டா. அவ கிண்டலா கேட்டா, என்னங்க நான் ரெண்டாவது பிளேட் இட்லி கூட சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நீங்க இன்னும் உங்களுக்கு ரவா தோசை வரலையே அப்படின்னா. அவன் டென்ஷன் ஆயிட்டான். அவன் ஆளு பார்த்தாக்கா அவன் நல்லா வந்து அப்படியே வந்து ஒரு யோகி பாபு மாதிரி ஒரு டம்பத்தலையை வச்சுக்கிட்டு, அது டம்பத்தலையா இல்ல விக்கு தலையா என்ன கருமாந்திரம்னு ஒரு அளவும் புரியல. எந்திரிச்சு நின்னுட்டான். எந்திரிச்சு நின்னு என் சொக்காவை புடிச்சிட்டான். யோ சர்வர், இப்ப ரவா தோசை வருமா இல்ல நான் வந்து ஹோட்டலை மாத்தவா? நான் நினைச்சேன்னா உன்னையும் ஆளைய மாத்திடுவேன் அப்படின்னா. நான் டென்ஷனே ஆகல, கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், இப்ப வந்து ரவா தோசை ஒரே ஒரு வாய்ப்பு கடைசியா கொடுங்க, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா. என்ன ஏதோ பக்கத்துல வந்தாக்கா அவன் மூஞ்சி கிட்ட வந்தாக்கா அந்த நெடி அடிக்குது அப்படின்னா. அதுக்குள்ள கல்லாவில இருந்த ஓனர் பார்த்துட்டு அவன் உடனே பக்கத்துல வந்துட்டான். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னா, இல்ல இவர்கிட்ட ரவா தோசை கேட்டேன் 3/4 மணி நேரம் ஆச்சு, இல்ல சார், அவர் மாஸ்டர் வந்து போட்டுக்கினே இருக்கார் சார், இன்னும் போடல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சார் அப்படின்னு நேரா உள்ள போனேன். அப்ப போனா ஏன் நேரம் பார்த்து அந்த மாஸ்டர் பையன், அந்த பரதேசி பையன் உள்ள போன்ல பேசிக்கிட்டு இருக்கான். அண்ணா ரமா லைன்ல இருக்கான்னா ரவா தோசை அப்புறம் போட்டுக்கலாம்ண்ணா, அப்புறம் அவன் போயிடுவான்னா ரமா, நான் ரவா தோசையை போட்டுக்கிட்டு இருந்தேன்னாக்கா அப்புறம் ரமா நான் என்னண்ணா பண்ணிட்டோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா அப்படின்னா. ஏண்டா ரவா தோசையை போட சொன்னா ரமா கூட பேசிக்கிட்டு இருக்கியடா, அங்க ஒருத்தன் தாலி இருக்கிறானேடா அப்படின்னு சொல்லிட்டு வந்த கோவத்துல டென்ஷன்ல என்ன பண்ணனாக்கா அந்த மாவு குண்டான அப்படியே தூக்கின்னு வந்தேன். என்ன ரவா தோசையை கேட்டாக்கா நீ வந்து மாவு குண்டான தூக்கின்னு வரேன்னு சொன்னான். உனக்கு ரவா தோசை தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் தலையில அப்படியே கவுத்து விட்டேன்டா மச்சான். என்னடா மாப்பிள்ள சொல்ற? ஆமா மச்சான், என்னால தாங்க முடியல, அப்படியே மாவு குண்டானோட அவன் தலையிலே கவுத்து விட்டேன். எத்தனை ரவா தோசை வேணுமோ நீயே போட்டு சாப்பிட்டு துளடா பரதேசி பாடு, ஏன்டா என் தாலியா இருக்கிற என் தாக்க இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஓனர் பார்த்தான். ஏ என்ன இப்படி பண்ற, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் பாரு அப்படின்னா. கம்ப்ளைண்ட் கொடுத்து நீயே வச்சுக்கடா, நீயே சம்பளம் கிடைக்காது அப்படின்னா. அவன் சம்பளம் ஆச்சு மயிரும் ஆச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் மாப்பிள்ள. வந்துதான் இங்க சரக்க போட்டுக்கிட்டு இருந்தோம், உன்னை பார்த்தேன்டா மச்சான் அப்படின்னு உடனே மோகன் ராமுக்கு மனசு இறங்கிடுச்சு. அடாடா என்ன பாலா இப்படி பண்ணிட்டியே நீ, ஒரு காலத்துல நான் கஷ்டப்படும் போது எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன் நீ, ஹெல்ப் பண்ணா என்ன பண்றது, இன்னைக்கு என் சூழ்நிலை இப்படி இருக்குது, எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி தான் நல்லவனா இருந்துதான் என் பொண்டாட்டி வந்து நான் அடிச்சு விரட்டிட்டா அடிச்சு துரத்திட்டா. வாழ்க்கைய வந்து மனம் போன போக்குல வாழவே முடியல மச்சான், என்னன்னே தெரியலடா. கல்யாணம் பண்ணாலே இந்த பொம்பளைங்க இந்த பொட்டச்சிங்க இந்த பொண்டாட்டிங்க பண்ற டார்ச்சர் தாங்க முடியலடா. இன்னும் ஒரு கொத்தடிமை மாதிரி நம்மள ட்ரீட் பண்றாளுங்கடா. ஒரு சரக்கு போட முடியல, ஒரு ஃபிகர் கிட்ட பேச முடியல, ஒரு ஃபிகர் கூட ஜாலியா ஊரை சுத்த முடியல. என்னடா ஒரு ஃபிகர் இருக்கும்போது இன்னொரு ஃபிகர் கிட்ட பேசினாக்கா ஃபிகர் கோச்சிக்க மாட்டேங்கிறா, பொண்டாட்டி கோச்சிக்கிறாடா. எத்தனை பேரு கூட நீங்க ஊரை சுத்துவீங்க, எத்தனை பேர் கூட நீங்க வந்து மேய்வீங்க, ஒரு விவஸ்தையே கிடையாதா? என் பக்கத்துல வராதீங்க, எனக்கு ஏதாவது HIV வந்துற போது எய்ட்ஸ் வந்துற போது நம்ம தள்ளி விடுறாடா மாப்பிள. என்னடா மச்சான் ஒண்ணுமே புரியலடா எனக்கு. போக போக கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தாலே ஜாலியா போயிருக்கும்டா வாழ்க்கை. இப்ப பாரு எல்லாம் போச்சு, உள்ளதுங்கிட்டது நல்ல கண்ணாந்து ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ஓஹோன்னு புலம்ப அழுதுட்டான். மோகன் ராம் பார்த்தா அவனுக்கு மனசு கேட்கல. ஏய் பாலா ஒன்னும் உரி பண்ணாத, இப்போ நல்ல விஷயம், ஒரு நல்ல இடத்துல நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன் நான், அதில் உனக்கும் அங்கே எப்படியாவது சொல்லி உன்னை வந்து வேலைக்கு சேர்த்து விட்டுறேன் நான், நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ இப்போ நான் வீடு எடுத்துட்டேன். நான் வீடு எடுத்துட்டியா? எப்படா மச்சான், கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆன மாதிரி தான் மச்சான், கல்யாணம் ஆன ஃபிகரு அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி, நான் அதை கரெக்ட் பண்ணா அது என்ன கரெக்ட் பண்ணிச்சான்னு தெரியல. ரெண்டு பேரும் என்ன ஃபால் இன் லவ்வா? அதே தான் மச்சான், ஃபால் இன் லவ். சரி ரெண்டு பேரும் ஜாயிண்ட் டுகெதரா ஒண்ணுக்கு ஒண்ணா நாங்க வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். உனக்கு வேலையை பத்தி கவலைப்படாத, இன்னும் ஒரு 4 நாள்ல உனக்கு நான் வேலையை ஏற்பாடு பண்ணிடுறேன், நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் ஃபோன் நம்பரை கொடு. எனக்கு ஃபோன் நம்பர் எதுரா? சரி எங்க இருக்குன்னு சொல்லு, அட்ரஸை கொடு. அட்ரஸ் எங்கடா? எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியலடான்னு மோகன் ராமுக்கு மனசு கேட்கல. மூல நட்சத்திரக்காரன்ல அடுத்தவங்களை துன்பத்தை பார்த்தான்னாக்கா அவன் மனசு இறங்கிடுவான், பெஜாராயிட்டான். ஏன்னா கேதுவின் சாரம் வாங்குகின்ற மூல நட்சத்திரம், ஞானகாரகன் மோட்சகாரகனாச்சே கேது பகவான். அதனால அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி உதவி பண்ணியே கெட்டு போனதாச்சே மூல நட்சத்திரம்.
இவன் உத்திராடம் அநியாயத்துக்கு வந்தவன், சூரியனுடைய சாரம் வாங்குற நட்சத்திரம். இவனுக்கு வந்து உத்திராடம் பாத்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிஸ்ட் மாதிரி இருப்பான். நல்லவங்கிட்ட நல்லவனா இருப்பான், கெட்டவங்கிட்ட கெட்டவனா ஆயிடுவான். அந்த மாதிரி. அதனால அதாவது எப்படி சொல்லணும்னாக்கா தண்ணி மாதிரி, அது எந்த கலர்ல ஓடுதோ அந்த கலர்ல தெரியும் பாருங்க, ரிஃப்ளெக்ட் ஆகும் பாருங்க, அந்த மாதிரி. சரி இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. சரி உன்னை வீட்டுக்கு கூட்டு போயிடலாமா, ஒரு 4 நாள் தானே உங்க வேலை கிடைச்சிச்சுன்னா நீ அப்புறம் அங்கேயே தங்கிக்குவீல்ல. ஆனா வீட்டுக்கு கூட்டு போனா மீனாட்சி கோச்சுக்கிட்டானா, அப்படியா, அங்கேயும் நீதான் கூஜாவா, என்னடா எங்க போனாலும் எல்லாமே வந்து மதுரையா இருக்கேடா, சிதம்பரமே எங்கேயும் பார்க்க முடியலடா அப்படின்னு பாலா புலம்ப. ஏய் பாலா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, நான் எப்பவுமே என் வீட்டுல வந்து நான் தான்டா சிதம்பரம், அவ வந்து நான் சொல்றத தட்ட மாட்டான், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாடா, என் பேச்ச மீற மாட்டாடா அவ, நீ வாடா பாத்துக்கலாம், நல்ல பொண்டா அவ. அவன் அப்படியா, சரி சரி ஓகே, எப்படியோ நீ நல்லா இருடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 4 நாள் தான் இருப்பேன் உங்க வீட்டுல, அதுக்கப்புறம் நீ வேலை ஏற்பாடு பண்ணிருக்கா நான் போயிடுறேன் நானு, அங்க போய் தங்கிக்கிறேன் நானு, சரி வா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஃபுல் சரக்க போட்டு, பாலா கொஞ்சம் கையில காசு வச்சிருந்தான். பாலா எப்படின்னாக்கா உத்திராட நட்சத்திரம், சரக்குக்கு ஃபிகருக்குனாக்கா ஃபுல்லா செலவு பண்ணுவான். குடும்பத்துக்கு ஒரு நியாயமான செலவுனா தான் கொஞ்சம் யோசிப்பான். அதனால நண்பன் அதுவும் வேலை வேற வாங்கி தரேன்ட்டான், அதுவும் வீட்டுக்கு வேற கூப்பிட்டு போறேன்ட்டான். சரி அப்படின்ட்டு இருந்த காசை நல்லா செலவு பண்ணி ஃபுல்லா சரக்கை போட்டு அவன் டாஸ்மாக மூடினதுக்கு அப்புறம் கூட அவனை வந்து ஹிம்சை பண்ணி தொந்தரவு பண்ணி 3 மணி வரைக்கும் சரக்கை போட்டு அதுக்கப்புறம் 4 மணிக்கு வீட்டுக்கு போறானுங்க. அங்க போய் கதவு தட்டினானுங்க டொக்கு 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 டொக்குன்னு. அங்க பார்த்தாக்கா இருக்கிறது ஒரு லைன் வீடு. இவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே இருப்பான். இது ஒரு 4000 ரூபா 5000 ரூபாய் மெட்ராஸ்ல வந்து வீடு எப்படி கிடைக்கும்? போன உடனே அவன் அவ தூங்கினே வந்து கதவை திறந்தான். பார்த்தாக்கா இவன் நிக்கிறான், இவனுக்கு பின்னாடி ஒருத்தன் அவன் நிக்கிறான் கண்ணங்கரையில். என்னங்க யாருங்க இது அப்படின்னா, என் ஃப்ரெண்டு இவன் பாலா. அவன் சொன்னான் பாலச்சந்திரன் அப்படின்னா, ஒரு 4 நாள் இங்கதான் இருப்பான் வேலை கிடைக்கிற வரைக்கும் அப்படின்னு. என்னங்க நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, இருக்கிறதே இங்க வந்து ஒரு ரூம் தானங்க இருக்குது, ஒரு ரூமு ஒரு சின்னதா ஒரு சமையல் ரூம் இவ்வளவுதாங்க இருக்குது. இல்லடி அவன் நல்ல வண்டி, அவன் என்ன மாதிரி இல்லடி நம்புடி அப்படின்னு சொன்னா, ஆமா போங்க. இவன் ஒண்ணு பாலா வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாது, சிஸ்டர் அதெல்லாம் ஒண்ணும் ஒரி பண்ணாதீங்க, என்னால முடிஞ்சா ஒருத்தருக்கு நன்மை தான் நடக்குமே தவிர என்னால ஒருத்தர் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒரு 4 நாள் சகோதரம் மாதிரி நினைச்சிங்க அப்படின்னு சொன்னா இவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு மீனாட்சிக்கு. என்னன்னா தாய் குணம், அதுவும் பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரமாச்சே, சுக்கிரனுடைய சாரவான நட்சத்திரமாச்சே, நீங்க எனக்கு சகோதரி தான் அப்படின்னு உடனே அந்த டைலாக போட்டதுனால இவன் என்ன பண்ணானாக்கா திக்கு முக்காடி போயிட்டு என்னடா இது இருந்த ஒரு அவளுக்கு ஒரு மீனாட்சிக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவன் எப்போ ஒரு வாட்டி பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சுனாமி நேரத்துல வந்து அடிச்சுன்னு போயிட்டு இருக்கிறான் 2004ல. சோ அதை பார்த்துவிட்டு அந்த ஃபீலிங்ல இருந்தவனுக்கு இவன் வந்து இவன் சொன்ன உடனே பார்த்தாக்க இது 2024, இது கரெக்டா பார்த்தாக்கா இது டிசம்பர் சுனாமிக்கு அடுத்த நாள் தான் இந்த மேட்ரு. சுனாமிக்கு முதல் நாள் தான் இவன் வரான் வீட்டுக்கே. ஆனா நம்ம செத்து போனா அண்ணன் அவன் இருந்திருந்தாலும் நம்ம நிலைமை எப்படி எப்படியோ போயிருக்கோம், மேல மேல போயிருக்கலாம். அவன் போயிட்டான், சின்ன வயசுலயே போயிட்டான். அவன் இன்னைக்கு இருந்திருந்தான்னா அவனுக்கு ஒரு 40 வயசு இருக்கும், இவன் வயசு தான் இருக்கும் போல இருக்கு ஏறக்குறைய. அண்ணனே இவன் ரூபத்துல வந்தா மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னான். அப்புறம் உள்ள போனான், அப்புறம் இருந்தான். அப்புறம் வந்து தூங்குனாங்க, தூங்கி எழுந்திரிச்சாங்க. அப்புறம் ஒரு கோழி தூக்கம் போட்டு மோகன் வந்து 8 மணிக்கு வந்து கிளம்பி வேலைக்கு போகணும் நானு. அப்புறம் இவன் சொன்னான், உங்க ஃப்ரெண்டு வேற வந்திருக்காரு, நீ போய் வேலைக்கு போகணுன்றீங்களா அப்படின்னு ஒண்ணு. அதுக்குள்ள இவன் என்ன பண்ணானா, இவன் எழுந்திரிச்சிட்டான். இல்ல மச்சான் இன்னைக்கு நீ வந்து வேலைக்கு போகணும் மச்சான், இரு மச்சான் அப்படின்னா. இல்ல போய் ஆகணும்டா, அவனை லீவ் போட முடியாதுடா அப்படின்னு. கள்ளக்காதலா இருந்தாலும் ஒரு கருத்தா ஒரு பொறுப்பா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இவனும் வேலைக்கு கிளம்பிட்டான். அப்புறம் இவன் பாலா பார்த்தான், நானும் வந்து இங்க இருந்துட்டு என்ன பண்றது அப்படின்னு நானும் வெளியே போறேன் அப்படின்னு. நீ வெளியே எங்கேயும் போனா நீ வா, நம்ம கம்பெனிக்கு வா, நீ வந்து வெளியே உட்காந்து நம்ம மேனேஜர் பேசி பேசி உனக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்றவா அப்படின்னு 3 பேரும் கிளம்பி போயிட்டாங்க. ஸோ 2 நாள் இப்படியே போச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. போன உடனே காலைல புருஷங்காரன் வேலைக்கு போகும்போது, புருஷங்காரன் என்ன அந்த கள்ளக்காதலன் புருஷங்காரன் வேலைக்கு போகும்போது கூடவே வந்து பாலா வேலைக்கு போறான். அங்க வேலைக்கு இவன் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறான். இவன் அங்க போய் வெளியே உட்காந்துருப்பான். வெளியே உட்காந்துட்டு கொஞ்சம் தம்மு கிம்மு போட்டுக்கிட்டு அப்படி இப்படி இருப்பான். அப்புறம் மத்தியானம் அவன் சாப்பாடு நேரத்தில் வெளியே வரும்போது கொஞ்சம் பேசுவான். அது ஒரு இண்டஸ்ட்ரின்னு வச்சுங்களேன். அப்புறம் சாயங்காலம் வேலை முடிஞ்சு 2 பேரும் வருவாங்க, சொல்லி வச்சாம 2 பேரும் சரக்கு போடுவாங்க. சரக்கு போறதுக்குன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கமே தேவையில்லை. சரக்கு போடணும்னு முடிவு பண்ணிட்டா ஒருத்தர் சரக்கு டெய்லி போடுறாங்கனாக்கா எப்படியாவது பைசா சோர்ஸ் இன்கம் வந்துடும். அது கடன் வாங்கியாவது போட்டுருவானுங்க, இல்ல அடுத்த தாக்கத்தாவது போட்டுருவானுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. சமரசம் உலாவும் இடமே சரக்கு போடும் டாஸ்மாகே. 2 பேரும் டாஸ்மாக் போவானுங்க, சரக்கு போடுவானுங்க. மச்சான் அன்னைக்கு வந்து 3 மணி ஆயிடுச்சுடா, ரொம்ப அநியாயத்துக்கு 3 மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11, 11:30க்குலாம் வீட்டுக்கு வருவானுங்க, படுப்பானுங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தது. இவனுக்கு மீனாட்சிக்கு என்ன அப்படின்னாக்கா, சுனாமிக்கு முதல் நாள் வந்தான், 24, 25 தேதியில வந்தான். 26ஆம் தேதி சுனாமி வந்துதான் அண்ணங்காரன் போட்டான். அதே 20 வருஷம் பொறுத்து இவன் வந்தான். அப்படிங்கும்போது பாலச்சந்திரனுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய 40 வயசு இப்படி போயிட்டு இருக்குது. ஸோ இப்படி போயிட்டு இருந்த மேட்ரு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நார்மலா பாத்தீங்கன்னாக்கா என்னதான் கள்ளக்காதலன் கள்ளக்காதல் ஜோடியா இருந்தாலும் இவங்களுக்குள்ள வந்து ஒரு செக்ஷுவல் அர்ஜு அப்படின்றது ஒரு காம பிணைப்பு அப்படின்றது ஒண்ணு இருக்கும். இவன் வந்து இப்போ சரக்க போட்டு சரக்க போட்டு வந்து படுத்துறான். இவன் பாத்தீங்கன்னாக்கா பாலச்சந்திரன் பாத்தீங்கன்னாக்கா அவனும் சரக்கு தான், அவனும் ஃபுல் சரக்கு தான். இருந்தாலும் அவன் என்னன்னாக்கா அவன் வாழ்க்கையை வந்து அவன் பொண்டாட்டி போனாலும் don't care, உள்ள போனாலும் don't care, குடும்பம் போனாலும் don't care, எது போனாலும் don't care, சரக்கு சல்லாபம் ஃபிகர் சந்தோஷம் அப்படின்னு அவன் சுத்திட்டு இருந்தவன். அவன் ஆள் பாக்குறது கொஞ்சம் பர்சனாலிட்டியா இருப்பான் பாலா. இவனுக்கு வந்து என்ன நினைச்சுனாக்கா எப்படியோ வந்து தொட்ட குறையோ விட்ட குறையோ என்ன கருமாந்திரமோ என்ன இளவோ தெரியல, அந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகளோ என்னவோ தெரியல. இதுல பாத்தீங்கன்னாக்கா நைட்ல வரும்போது இவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட்டே வந்திருப்பாங்க, படுத்துருவாங்க. படுத்த உடனே பார்த்தாக்கா இவன் படுத்த உடனே தூங்கிடுவான். யாரு? மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னாக்கா படுத்தோன்னா அப்படியே தூங்கிடுவாங்க. அப்படி இல்லைனாக்கா திரும்பி திரும்பி புரண்டு புரண்டு படுப்பாங்க. புரண்டு புரண்டு படுக்கும்போது தூக்கம் வந்துடும். அப்படியே வந்து அடுத்த லோகத்துக்கே போயிடுவாங்க. ஐயோ அப்பா என்ன எப்படி போயிட்டு இருக்குது, வேலை போயிட்டு இருக்குமா, நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குதுமா, போயிட்டு இருக்குது வந்துகிட்டு இருக்குதுமா அப்படிங்கும் போது என்னாச்சு ஏதாச்சு உங்க வீட்டுல என்ன ஏதாச்சும், அது என்னவோ என் பொண்டாட்டி வந்து என்ன வந்து துரத்தி விட்டா எல்லாத்தையும் புடுங்கிட்டு, ஏன் நீங்க என்ன பண்ணீங்க, நான் கொஞ்சம் மனம் போன போக்குல இருந்தேன், ஃப்ரீயா இருந்தேன், அதனால இப்படி ஆகி போச்சு அப்படின்னு ஒன்னே, அடா அப்படியா அப்படின்னு ஒண்ணு. ஆனா ஒண்ணுமா என் பொண்டாட்டி கூட பாத்துக்கிறதுக்கு வந்து உன் ஜாடதான் இருப்பா அப்படின்னு. என்ன என்ன சொல்றீங்க பாலா அப்படின்னு ஒண்ணு, ஆமாம்மா என் பொண்டாட்டி பார்த்தா உன்னை பார்க்க வேணாம், உன்னை பார்த்தாக்கா என் பொண்டாட்டி பார்க்க வேணாம், அப்படித்தான் இருப்பா அப்படின்னு ஒண்ணு. என்ன நான் வந்து உங்களை வந்து அண்ணா மாதிரி நினைச்சிருந்தேன் அப்படின்னு உடனே, நீ அண்ணா மாதிரி நினைச்சிருக்கலாமா, நான் கூட அப்படித்தாம்மா நினைச்சேன் நானு. ஆனா வந்து இங்க பேசி பழகி பார்க்கும்போது தான், கொஞ்சம் நெருக்கத்துல பார்க்கும்போது தான், உன்னை பக்கத்துல பார்க்கும்போது தான் தெரியுது என்னடா இது ரொம்ப ஒரு பழகுனா மாதிரி இருக்க, எடுத்தா மாதிரி இருக்க அப்படின்னு பார்த்தாக்கா அந்த ஃபீலிங் தான் வரும்போது தான் தெரியுது பொண்டாட்டி ஞாபகமே இருக்கு, உன்னை பார்த்தோன்னா பொண்டாட்டி ஞாபகமே வந்துருச்சு. அப்ப நீங்க திரும்பி வீட்டுக்கு போயிட வேண்டியதானே, பொண்டாட்டி கூட கூட சேர்ந்துக்கலாம்ல அப்படின்னா அவ தோப்பக்கட்டை எடுத்தா அடிப்பா என்ன, ஏற்கனவே சிவப்படி அடிச்சுதான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன் நானு அப்படின்னு. அப்படியா அப்படின்னும் போது, ஆனா இவன் மோகன் பையா கொடுத்து வச்சவன் அவன், ஏன் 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 அப்படி சொல்றீங்க பாலா அப்படின்னு, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு ரதிதேவி மாதிரி இருக்கியாமா அப்படி இப்படின்னு அவளை பத்தி தூக்கி பேசின உடனே அவளுக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா அந்த அண்ணன்ற அந்த தாட்டு திங்கிங் ஃபீலிங்கு எல்லாம் போய் இப்ப வேற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா பூராடம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய சாணம் வாங்குற நட்சத்திரம் பூராடம். சொல்லணுமா? ஒருவன் நினைவிலே உருகும் இதயமே இதோ துடிக்க உணர்ந்த உதடுகள் தனிமை கவிதைகள் இதோ படிக்க மதுவின் மயக்கமே உனது மடியின் மேலே சரணம் சரணம் நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா உன்னைத்தானே வந்தேனா என்னை நானே கேட்கிறேன். அந்த ரேஞ்சில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு கன்வர்ஷன் ஆகி அவங்களுக்குள்ள பிக்கப் ஆகி டெவலப் ஆகி இம்ப்ளிமெண்ட் ஆகி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அட்டாச்மெண்ட் ஆயிடுச்சு. கள்ளக்காதலுக்கு கள்ளக்காதல், இது ஒரு பாலச்சந்தர் படத்துல கூட வராத ஒரு மேட்டர். இதெல்லாம் இன்னைக்கு நாட்டுல இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா கிரக சஞ்சார சூழ்நிலைகள், கோச்சாரம் என்கின்ற அன்றாட கிரக சஞ்சார சூழ்நிலைகள். ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதுன்ற பழமொழியை நிரூபிக்கிற விதமா 29 வயசு பூராடம் 30 வயசு மூலத்தையும் சாட்சி, அதுவும் பத்தாம 40 வயசு உத்திராடத்தையும் சாட்சி, அம்புட்டும் நாசமா போக ஒரு நாதாரி காரணம் ஆச்சு. அந்த பேரலைக்கு பூராடத்தினால ஒருத்தன் மேல போயிட்டான், ஒருத்தன் உள்ள போயிட்டான், இவனும் கூட சேர்ந்து உள்ள போயிட்டான். ஏன்னா தனுசுக்கு அன்னைக்கு 8ல செவ்வாய், 6ல குரு, 2ல சுக்கிரன், 1ல சூரியன், 4ல ராகு, 10ல கேது. நீங்க கேட்கலாம், ஆத்துல போற தண்ணி தானே ஐயா குடி அண்ணா குடி, அவன் குடிச்சா என்னங்க வந்தது அப்படின்ற மாதிரி. பரவாயில்லைங்க, மோகன் வந்து காலையில என்ன பண்ணிருக்கானாக்கா, அதிகாலையில ஒரு 4 மணிக்கு உச்சா போறதுக்காக எந்திரிச்சிருக்கான். எந்திரிச்சு பார்த்திருக்கான். இங்க பார்த்தாக்கா ஜெகஜோதியா மேட்ரு நடந்துகிட்டு இருக்குது. யாருக்கு? தர்மபத்னின்னு நினைச்சு தள்ளின்னு வந்தான் பாருங்க, இந்த கள்ளக்காதலி மீனாட்சிக்கும், நல்லவன் நினைச்சு கூப்பிட்டு வந்து வச்சான் பாருங்க பாலாவுக்கும் மேட்ரு நடந்துகிட்டு இருக்குது. பார்த்தான், பெஜாராயிட்டான் அவன். ஆடா பாவிகளா, நியாயமா இது, அடுக்குமா இது? அவன் பண்ணதே தப்பு, அவனே வந்து ஒரு கள்ளக்காதலன், அவனே ஒரு கள்ளக்காதலி, அவனுக்கு அது தாங்க முடியல, பொறுக்க முடியல. திணையை விதைச்சாதானே திணையை அறுவடை பண்ண முடியும், வினையை விதைச்சா வினையை தானே அறுக்க முடியும். அவனுக்கு அது புரியல பாவம். மப்பு வேற கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சிருந்தது. ஆனா இதை பார்த்தாலும் அவனுக்கு ப்ரெஷர் ஏறிடுச்சு, டென்ஷன் ஆயிட்டான். கையில கிடைச்சதை எடுத்து அடி போல போலன்னு போனான் ரெண்டு பேரையும். இவன் துண்டை காணும் துணியை காணும், துணியை எடுக்கிறது கூட நேரம் இல்லை. முட்டா போகுதுனா சாமி அப்படியே வந்து நிர்வாண கோலத்துல வீட்டை விட்டு வெளியே போக பார்த்தான். அவன் வாசல்ல வச்சு போல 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 போலன்னு போனான். இதோட அக்கம் பக்கத்துல எல்லாம் சவுண்டு கேட்டு எல்லாம் வந்து எட்டி பார்த்து போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண, போலீஸ் வந்துதான் அவனை வந்து குத்துயிரும் உலகிருமா பாலாவை காப்பாத்துச்சு. உத்திராட நட்சத்திரம் எவன் பத்த புள்ளையோ அவனுக்கு கிரக சஞ்சார நிலைமைகள். நான் தான் சொல்லிட்டேன், தனுசு ராசிக்கு 4ல ராகு கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுக்கிற மாதிரி கெடுக்கும்னு சொல்லிட்டேனே. அவன் அவளை மீனாட்சிய சகோதரியாவே நினைச்சிருந்தான்னா உருப்பிட்டு இருப்பான். நட்புக்கு வந்து நன்மை செஞ்ச மாதிரி ஆயிருக்கும், நட்பை கௌரவப்படுத்துற மாதிரி ஆயிருக்கும். அதே மாதிரி அவ அந்தம்மா தேவடியா முண்டை பத்தினியாவே இருந்திருந்ததுனாக்கா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அதுவும் வீட்டை தாட்டின வெள்ளாடா ஆயிருக்காது, இவனும் காட்டை தாண்டின கருப்பாடா இருக்க மாட்டானுங்க. சோ எல்லாம் வந்து எது எது நடக்கணுமோ என்னென்ன நடக்கணுமோ அன்னைக்கு அன்றைய கிரக சஞ்சார நிலைமைகள்னால எல்லாம் நடக்க வேண்டியது எதுவும் நல்லதாகவே நடந்தது, நடக்க இருப்பதும் நல்லதாகவே நடக்கும். உள்ள களி நின்றுகிட்டு இருக்கிறது, கம்பி நின்றுகிட்டு இருக்கிறது, நடக்க போவதும் நல்லதாகவே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு ஒருத்தன் மேல போயிட்டான். இவங்க ரெண்டும் கொலை கேஸ்ல மர்டர் கேஸ்ல உள்ள போயிடுச்சுங்க. சோ இப்படி இருக்குது, வாழ்க்கை பாதையே மாறிடுச்சு. தனுசுக்கு சுகஸ்தானத்துக்கு வந்த ராகுவாலயம், குடும்பஸ்தானத்துக்கு வந்த சுக்கிரனாலயம், சயன சுக மோட்சஸ்தானத்துக்கு வந்த புதனாலயம், கூடவே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் போய் மறைஞ்சதுனாலையும், மறைஞ்சு நீச்சமானதுனாலையும், அதோட ராசிநாதன் குரு பகவானும் சொல்லி வச்ச மாதிரி போய் மறைஞ்சதுனாலையும், பத்தாவதுக்கு எட்டுக்குடைய மதிகாரகன் சந்திர பகவான் லாபம் ஏறினதுனாலையும் கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுக்கிற மாதிரி டோட்டலா கெடுத்துருச்சு. உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல. மூணு பேர்த்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த பாட்டு வந்து மூணு பேர்த்துக்குமே சால சிறந்த ஒரு பாட்டு. யாரும் யாரையுமே குறை சொல்ல முடியாது, யாரையுமே குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே மூணுமே அஷ்டகோணல், மூணுமே குறுக்கு புத்தி, மூணுமே கள்ளக்காதல் ஜோடி. எல்லாமே வந்து கொஞ்ச நாள் தான் ஓடும். நல்லதுகளே கொஞ்ச நாள் தான் ஓடுது அப்படிங்கும்போது இந்த மாதிரி கெட்டதுகள் என்ன ஆகும்? இந்த மாதிரி கிரக சஞ்சார சூழ்நிலை, ஏடாகூடமான கிரக சஞ்சார சூழ்நிலை எதுக்கு வருது? இந்த மாதிரி ஏடாகூடமா சுத்திக்கிட்டு திரியுதுங்களே, என்னதான் கலிகாலமா இருந்தாலும் இந்த மாதிரி ஏடாகூடமா சுத்திக்கிட்டு திரியிறது, அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறது, அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்படுறது, ஆசைப்பட்டு இழுத்துன்னு ஓடுறது, இந்த மாதிரினா கள்ளக்காதல் மேட்டர்னா வந்து நிறைய வந்து தாறுமாறா அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரி கோச்சார கிரக சூழ்நிலைகள் வந்து அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. ஒரு வெட்டு அவன் கள்ளக்காதலுக்கு கள்ளக்காதலன் பாலா மேல போட்டான், இந்த ரெண்டும் உள்ள போயிடுச்சுங்க. இது வந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ், சராசரி மிடில் கிளாஸ், ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், இல்ல லோ கிளாஸ், இதுலதான் நடக்குதுன்றது இல்ல. செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நாட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கள்ளக்காதல் பிரச்சனைகள், காம பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. இதுல வந்து இன்னும் உடைச்சு சொல்லணும் அப்படின்னாக்கா இந்தியாவில இருக்கிற ஆல் பிரிசன்ஸ், எல்லா சிறைச்சாலைகளிலுமே உள்ள வர குற்றவாளிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பிரிசனர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா கள்ளக்காதல் மேட்டர்ல பொண்டாட்டியை போட்டவனா இருக்கான், இல்லைனாக்கா வந்து கள்ளக்காதலனை போட்டவனா இருக்கான், இல்லைனாக்கா பொண்டாட்டியை என்ன பண்றானாக்கா ஆளை வச்சு கூலிப்படையை வச்சு புருஷனா போட்டவனா இருக்கான். இந்த மாதிரி கேஸ் தான் இப்ப ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து சிறைச்சாலைகளை ரொப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்குது மேட்டர்கள். தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே உஷாரா இருங்க சொல்லிட்டேன் நானு. ஏன்னாக்கா சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்திய ரதி மன்மதன் சின்னம் வாங்கிய வில் அம்பு கரும்பு வில்லை சின்னமாக கொண்ட தனுசு ராசி. உங்க தனுசு ராசியில மூணுமே இப்படித்தான் இருக்கு. மூணுமே தனுசு ராசியாகி ஒண்ணுக்கு ஒண்ணு குறைய சொல்ல முடியாதபடி உன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்டேன்ற மாதிரி மூணும் கதை கந்தலானதுதான் மிச்சம். அதே போல உதவி பண்ண போய் உபத்திரவத்தை வாங்கிக்கிற ராசியும், நன்மை செய்ய போய் தீமையில மாட்டிக்கிட்டு அவசரப்படுற ராசியும் உங்க தனுசு ராசி தான். அதனால தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு சிவனேன்னு போயிட்டீங்கன்னாக்கா ஆல் ப்ராப்ளத்துல இருந்து உங்களை வந்து நீங்க வந்து தற்காத்துக்கலாம், எஸ்கேப் ஆயிக்கலாம். பாத்துக்கங்க, உஷாரா நடந்துங்க. 2025 இதுலையும் பாத்தீங்கன்னாக்கா ஏடாகூடமான சிக்கல்கள் தான் வரும் போல இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா ராகு பகவான் 4ஆம் இடத்துல வந்து இப்ப 3ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அது வந்து சனி பகவானுடைய வீடு. சனி பகவான் இப்ப வந்து அங்க 4ஆம் இடத்துக்கு போறாரு. So exchanging house. So உட்டகுறை தொட்டகுறையா பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானோடு இருந்து வந்த ராகு பகவான் இப்ப சனி பகவான் அங்க போனதுனால மறுபடியும் அந்த சுக்கிரன் உச்ச ராகு அப்படின்ற அந்த ஒரு கனெக்ஷன், அந்த கனெக்டிவிட்டி, அந்த பாண்டிங் பைண்டிங் இன்னமும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால 25லயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தீங்க, அடக்கி வாசிங்க. என்னப்ப நமசிவாயம் என்கின்ற சிவபெருமானையே சரணாகதி அடையுங்கள். ஏன்னாக்கா உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, குழந்தை குட்டிங்க இருக்காங்க. நல்லபடியா முன்னுக்கு வர வழியை பாருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட உங்கள் சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களும் நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro Nambikkai Jothidar.